Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் நம்முடைய நண்பரும் மிஸ்டர் பப்ளிக்கான விஜயன் அவர்கள். வணக்கம் விஜய், நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ஒரு சின்ன இடைவெளி, ஏன்னா வந்து எப்பவுமே வந்து பத்திரிகையாளர்கள் தான் வந்து உரையாடல் பண்ணுவோம். அதே நேரத்தில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்ற சார்பில் உங்களையும் நம்ம இன்னொரு பப்ளிக் செந்தில வச்சு பேசுவோம். இன்னைக்கு முருகர் அரசியல் தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படுறது. இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் நண்பர் மற்றும் அரசியல் விமர்சகர், ஒரு காமன் மேனாக நம்ம பேசினாலும் இவர் ஒரு தீவிரமான முருகர் பக்தர். இவர் முருகரை பற்றி கொஞ்சம் சொல்லுவார், கேட்டுங்க.
வணக்கம். இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். இதை பேசுறதுக்கு தகுதியான ஆள் இருந்தால் தான் இதை பேச முடியும். அதனால் நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். 97லேருந்து நான் வந்து தைப்பூசத்துக்கு பழனி மேலே போயிடுவேன். ஃபஸ்ட்டு தரிசனம் நான் பார்ப்பேன். 6 மணிக்கு தரிசனம் பார்ப்பேன். அதே மாதிரி சிறுவாபுரிக்கு வார வாரம் செவ்வாய்க்கிழமை போவேன். எங்களுக்கு வந்து அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு வந்து அம்மா வந்து முருகரோட தான் எங்களுக்கு முதல் முதல் கடவுளாக எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. எனக்குன்ட்டு இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே முருகர் தான் நான் ஒரு முதல் கடவுளாக இது பண்ணியிருக்காங்க. நேற்று மாநாடு பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருந்தது, சந்தோஷமாக இல்லை சார். உண்மையை சொல்லப்போனால் அதுதான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து அற்ப அரசியலுக்காக வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா பேசிகிட்டே இருக்காங்க, பேசிகிட்டே இருக்கு. முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாங்க. சொல்லி முடித்த உடனேயுமே பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்கிறாங்க. முருகர் மாநாட்டில் வந்து பாரத் மாதா கி ஜெய் வரத்துக்கு என்ன காரணம்? இது வந்து என்னன்னா பாஜக மாநாடுன்னு சொல்லி கூப்பிட்டா யாருமே வரமாட்டாங்க. 100ல் ஒரு 2 பேர் கூட வரமாட்டாங்க. முருகர் மாநாடுன்னு சொல்லி அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பாரத் இது பிஜேபியோட அஜெண்டாவை எல்லாத்தையுமே அங்கே பேசினாங்க. முருகர் மாநாட்டில் வந்து என்ன தீர்மானம் எடுக்கணும், முருக பக்தர்களுக்கு தீர்மானம் எடுக்கணும், அறுபடை வீட்டை பற்றி தீர்மானம் எடுக்கணும், முருகர் வழிபாடு எப்படி பண்ணணும், முருகரோட
இல்லை, எனக்கு ஒரே ஒரு விஷயம், பாஜக முருகர் மாநாடு நடத்தக்கூடாதா? ஏன்னா திமுக வந்து ஒரு முருகர் மாநாடு ஏற்கனவே நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன குறைபாடு பார்க்குறீங்க நீங்கள்?
சார் முருகர் வந்து எல்லாருக்கும் உண்டான கடவுள் சார். இவங்க வந்து இவங்களை தான் சொந்தம் கொண்டாடணும். டிஎம்கே வந்து அவங்க நடத்துனாங்க, இவங்க நடத்தக்கூடாது அப்படிலாம் இல்லவே இல்லை சார். யார் வேணாலுமே எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். மசூதிக்கு போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், முருகர் கோயிலுக்கு போகலாம், சபரிமலைக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் அந்த உள்நோக்கம்னு ஒன்று இருக்குதுல்ல, அது வந்து பக்தியாக இருக்கணுமே தவிர பகல் வேஷமாக இருக்கவே கூடாது. இவங்க நேற்று போட்டது எல்லாமே பகல் வேஷம்தான். அவங்க பண்ணது, கூட்டின்னு வந்தது, ஆளை கூட்டின்னு வந்தது, அதுக்கப்புறம் வந்து அங்கே பேசின விஷயங்கள் எல்லாமே. ஒரு சின்னதாக ஒரு விஷயம் எடுத்துக்கோங்களேன், அதில் போடுறாங்க, ஒரு தீர்மானம் போடுறாங்க.
திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலையில் வந்து கார்த்திகை தீபத்தை வந்து ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுறாங்க. இவ்வளோ நாளாக வந்து ஒரு முறையில் இல்லாத ஒரு விஷயத்த அங்கே ஏற்கனவே அங்கே ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து நான் திருப்பி நான் போய் அங்கே தான் நான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுறாங்கன்னா அது உள்நோக்கம் தான். நான் இங்கே போய் ஏற்றுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும், நீங்கள் எதனா பண்ணீங்கன்னா நாங்கள் கலவரம் நடத்துவேன், கலவரம் நடத்தி இல்லை நான் அரசியல் பார்ப்பேன்ற அந்த ஒரு உள்நோக்கத்தோட வச்சு தானே அந்த தீர்மானம் போடுறாங்க.
ஸோ அமைதி பூங்கா இருக்கிற தமிழ்நாடை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சென்சிட்டிவாக மாற்றணும், அதுதான் அவங்களோட அஜெண்டான்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக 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 அதுதான் சார். ஓகே சார். இப்போது என்னென்னா நேற்று வந்து மாநாட்டில் வந்து பவன் கல்யாண் வந்து பேசினார் அவர். ஸோ நான் ஒன்னேன்னு கேட்குறேன், பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டில் முருகர் மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே வரக்கூடாதுன்ட்டு இல்லை சார்.
இல்லை, பவன் கல்யாண் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்றீங்களா எப்படி?
அவர் எங்கே வேணால் போகலாம்,
இல்லை, இந்த மாதிரி ஒரு மாநாட்டுக்கு வர்றது நல்ல விஷயம் தானே.
நல்ல நல்ல விஷயம்தான் சார். நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே வந்து முருகர் மாநாட்டை பற்றி பேசுகிறீங்கல்ல, இதே மாநாட்டை வந்து திருப்பதியில் வச்சு பேசுங்க. அங்கே வந்து பெருமாளை பற்றி தான் உயர்த்தி பேசுகிறீங்க. திருப்பதியில் வந்து ஒரு முருகர் மாநாட்டை நடத்துங்க, ஏன் நடத்த மாட்டீங்க? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு அஜெண்டா வச்சுருக்காங்க. இவங்க வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் வந்து சிவனை பற்றி பேசுவாங்க. கேரளாவுக்கு போனாங்கன்னா கேரளாவில் வந்து ஐயப்பனை வச்சு அரசியல் நடத்துவாங்க. மகாராஷ்டிராவில் போனாங்கன்னா விநாயகரை வச்சு அரசியல் நடத்துவாங்க. வெஸ்ட் பெங்காலுக்கு போனாங்கன்னா துர்காவை வச்சு அரசியல் நடத்துவாங்க. பெங்களூருக்கு போனாங்கன்னா ஆமாம், பெங்களூரில் வந்து இவர் அவர் பேர் என்ன, அனுமான் ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரிவினையாக இது பண்ணுவாங்க.
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்தந்த சாமியை குறிப்பிட்டு அரசியல் பண்றாங்க. அப்புறம் ராமர் அரசியல்
ராமர் அரசியல் பண்ணுவாங்க. யூபியில் ராமர் அரசியல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து எந்த கடவுள் வந்து பொதுவாக இது பண்ணுறாங்க, பெரும்பாலான இருப்பாங்களா, அந்த கடவுளை முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெரும்பாலானோர் பின்பற்றுறவங்க, வழிபடுறவங்க.
இவங்க கேட்குறாங்க இந்து கடவுள், இந்துக்காக போராடுற, இந்துக்காக போராடுற. முருகர் இந்து கடவுள் வந்து முருகர் மட்டுமா இந்து கடவுள்? எத்தனையோ பேர் இருக்காங்க. கருப்பண்ணசாமி இருக்காங்க, அதுக்கப்புறம் துர்கை அம்மா இருக்காங்க, மாரியம்மா இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க.
ம்
நீங்கள்லாம் ஏன் அந்த கோயில் சக்தி வாய்ந்த தெய்வம் கருமாரியம்மா இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மாநாடு நடத்தலையே.
ம்.
உங்களுக்கு வேண்டியது வந்து வாக்கு அரசியல் தானே. யாரை பிடிச்சா உங்களுக்கு வாக்கு கிடைக்குன்றதுக்காக தானே நீங்கள் முருகர்
இப்போ பாஜக வந்து மத அரசியல முன்னெடுத்து கொண்டு போறாங்கன்றது உங்களோட பகீர் குற்றச்சாட்டா? பகிரங்க குற்றச்சாட்டு
பகிரங்க குற்றச்சாட்டு, நேரடியான குற்றச்சாட்டு. அவங்களுக்கு வந்து இதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாத சார் அவங்களுக்கு.
இல்ல, அங்க அண்ணாமலை பேசுனதுக்கு அப்புறம் தான் இது அரசியல் கலர் மாறுது இல்ல?
சார் அண்ணாமலை வந்து அவருக்கு இப்போ வந்து அந்த கட்சியில் வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கல. அவர் நயினார் நாகேந்திரனை வந்து முதன்மையாக ஆக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே இவரா நானா இவரா நானான்ற ஒரு போட்டியில் இருக்குது. ஸோ அதனால் இவர் வந்து இவரோட இதை காட்டுறாரு, சுப்பீரியாரிட்டியை காட்டுறாரு, அவர் இவரோட சுப்பீரியாரிட்டியை காட்டுறாரு. ஸோ அதனால் வந்து காட்டுறாங்க, அவ்வளோதான்.
யாருக்கு மாசு இருக்குன்னு காட்டுறாங்க.
இப்போ வந்து அமித்ஷா வந்தார்
ஆனா இது ஒரு காமன் நாலேஜ் இருக்கலாம். முருகர் மாநாட்டுல முருகரை பற்றிய வரலாறுகளும் முருகரோட வழிபாடுகளை குறித்தும் எடுத்து சொல்லலாம், அது குறித்து பேசலாம். ஆனா அங்க வந்து பெரியாரை பத்தியும் அண்ணாவை பற்றியும் பேசுறதுக்கும் அதற்கு அதே மேடையில அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கிறதா இன்னைக்கு பெரிய குற்றச்சாட்டா இருக்குல்ல.
சார், அதுதானே சார் சொன்னேன்.
அதற்கு தான் சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு வச்சிருக்கிறாரு. அமைச்சர் ரகுபதி அவர்களும் ஒரு பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு.
இது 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 வந்து முழுக்க முழுக்க முருகர் மாநாடு இல்லை சார். இப்போ வந்து பிஜேபி மாநாடுன்னு சொல்லிட்டு ஆள் கூப்பிட்டாங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த ரோட் ஷோ பாருங்க, இவர் வந்தார், மோடி சார் வந்தார். அவர் வரும்போது கூட அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இல்லை. ஸோ அப்படின்னு இருக்கும்போது யாரைத்தான் கூப்பிட்டா கூட்டம் வரணும் போது முருகரை முதன்மையாக வச்சு முருகர் மாநாடு பக்தி பக்தி பக்தின்னு கூப்பிட்டு வச்சுட்டு அங்கே பேசின விஷயங்கள் எல்லாமே பிஜேபியோட அஜெண்டா தான். அவங்க வந்து பிஜேபி ஒரு மாநாட்டில் என்ன பேசுவாங்களோ ஏதோ ஒன்று, இந்துக்களை பாதுகாக்கணும். ஏங்க நாங்கள் நல்லா தாங்க இருக்கோம், இவ்வளோ வருஷமாக நாங்கள் நல்லா தானே இருக்கோம், ஒற்றுமையாக தானே இருக்கோம்.
ஒற்றுமையாக தான் இருக்கும்.
என்னோடய ஃப்ரெண்டு இருக்கார், என்னோடய ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ராஜா முகமதுன்னு இருக்கார், இன்னொருத்தர் இருக்கார் ஜேவியர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எவ்வளோ பேர் இருக்காங்க. நாங்கள் எல்லாமே சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு வெளியில் அவுட்டிங் போட்டோம்னா கூட எல்லாருமே தான் போவோம். அவனோட சுதந்திரத்தில் நான் தலையிடவே மாட்டேன், அவன் ஏன் சுதந்திரத்தில் தட மாட்டான். என்ன
அவர் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே நம்மளே எடுத்துக்காட்டா எடுத்துங்க, எல்லாரும் ஒத்துமையாக தானே இருக்கோம்.
ஏமா எல்லாருமே தான் சொல்கிறேன் நான். இப்போ என்னன்னா இவங்களோட அஜெண்டாவே இதுதான். இப்போ நீங்களும் நானும் பேசுறது அவனுக்கு பிடிக்கல.
ம்
நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், ஆமாம் அடிச்சுக்கணும், அடிச்சுக்கின்னு சண்டை போட்டுக்கணும்னா அவன் குதூகலமாயிடுமா, அவன் வந்து இங்கே உட்காந்துருவான்.
அடிச்சுக்கணும். அடிச்சுக்கணும். ம்
நீங்கள் ரோட்டில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நான் மூஞ்ச சுழிச்சுட்டு போவேன், நீங்கள் மூஞ்ச சுழிச்சு
அதாவது என்னன்னா, அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து நமக்கு வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ வேணாம் வேணாம், நான் இந்துவை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு இந்த மத அரசியலை தூண்டி விடுறான் அப்படின்ற டார்கெட்ல போறாங்களா?
தெரிஞ்சுட்டு வேணவே வேணாம். ஐயா ஒரு சிம்பிள் லாஜிக் நான் சொல்கிறேன். சிறுபான்மையினருக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கிறவங்க பாதுகாப்பு கொடுக்கணுமா, இல்லைன்னா பெரும்பான்மையாக இருக்கிறவங்களுக்கு இவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணுமா? அதிகமாக இருக்கிறவங்க தானே வந்து சின்னவங்களை காப்பாற்றணும்.
பெரும்பான்மையா இருக்கிறவங்க தான் சிறுபான்மையினரை பாத்துக்கணும். ம்
இப்போ இவங்க பேசுறது என்னன்னா, இந்துக்கள் தான் நிறைய இருக்காங்க, ஆனால் இவங்க பேச்சு என்னன்னா எங்களை காப்பாற்றுங்க, இந்துக்களை காப்பாற்றுங்க, இந்துக்களை காப்பாற்றுங்க.
ம்
எங்க இவங்க முஸ்லீமும் கிறிஸ்டினும் சேர்ந்தா இவங்களை இந்துக்களை வந்து இதை பண்ண போகிறாங்க. 80% இந்துக்கள் இருக்காங்க, 20% வந்து கிறிஸ்டினும் முஸ்லீமும் இருக்காங்க. இந்த 20 பேராக தான் இவங்க வந்தால் இந்துக்களை அழிக்க போகிறாங்க. இவங்க பேசுறதுக்கு கொஞ்சம் கூட லாஜிக்கே கிடையாது. இவங்க அழிக்க போகிறது கிடையாது சொல்கிற, அதாவது யாருமே யாரையுமே அழிக்க முடியாது சார்.
இந்துக்களை யாரும் அழிக்க முடியாது.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு
இதுல சீமானோட கருத்தை வரவேற்கிறீங்களா? சீமான் அவர்கள் பேசியது.
இல்லை அவருக்கு ஆமாம், அவர் வந்து எவ்வளோ
இப்ப வெளிநாடுகள்ல வந்து இந்து கோயில்களை திறந்தாலும் ராமர் கோயிலை திறந்தாலும் அங்க உரிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இங்க மட்டும் அந்த மத அரசியலை பண்றீங்க
இல்லை சீமானோட எல்லா கருத்துக்கும் நான் உடன்பட மாட்டேன். அவர் சமீபமாக கல் இறக்குனாரு, அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். ஆனால் அவர் வந்து இப்போ இந்த விஷயத்தில் நான் உடன்படுறேன்.
இந்த விஷயத்த.
ஏன்னா அவர் கேட்குறது வந்து இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ வந்து இந்துக்களை இந்துக்களாக பார்க்க மாட்ட, இந்துக்களில் வந்து எல்லாரையுமே நீ கோயிலுக்குள்ளே விட மாட்ட, எல்லாரையுமே. இப்போ ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது, ஒரு தேர் வந்து ஒரு தெருவுக்குள்ளே 10 அடிக்கு உள்ளே போகிறதுக்கு முடியல.
ம்.
எல்லாமே இந்துக்கள் இதுதான். அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போனால் இது வந்து பழைய நடைமுறையிலே இருக்கணும். அந்த அந்த ஆமாம், அதாவது உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு காலனிக்குள்ளே ஒரு இவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துக்குள்ளே அந்த தேர் வரக்கூடாதுன்னு வர சொல்கிறாங்க அவங்க.
அப்படியே இருக்கணும்னு அதை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க.
இவங்க வர முடியாது, இன்னும் இருக்குது.
அந்த வேறுபாடுகள் இன்னமும் இருக்கு, அது இன்னும் களையப்படவே இல்லை.
அதுக்கு கூட அந்த அந்த தீர்மானத்தை மாநாட்டில் போட்டிருக்கலாம்ல. இந்துக்கள்னு பேசுகிறீங்களா, தமிழர் உணர்வுன்னு பேசுகிறீங்கல்ல, எல்லா கோயிலையும் தமிழில் அர்ச்சனை பண்ணுங்க, அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கலாம்ல. அதுக்கும் தீர்மானம் போடலை. அதாவது தமிழ் சம்மந்தப்பட்டதை எதுவுமே இது பண்ணல. கீழடியில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து மூடி மறைக்கிறாங்க. தமிழர் பண்பாடை வந்து இதுக்கு வந்து இருக்கிற அமர்நாத் சாரை வந்து அடிக்கடி மாற்றுறாங்க, அதை மூடி மறைக்கிறாங்க. இங்கே வந்து தமிழர்னு பேசுகிறாங்க. இதுலேருந்து தான் சார் வெட்ட வெளிச்சமாக தெரியுது இவங்க இரட்டை வேடம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீ தமிழருக்காக வந்து நீ பாடுபடுற, நான் தமிழரை காப்பாற்றணும், இந்துக்களை காப்பாற்றணும்னா கீழடியில் எங்களுடைய புராதன 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வரலாறை வந்து நீங்கள் எடுத்துல சொல்லணும்.
வரலாறு மறைக்கிறீங்க.
அதை மறைச்சிட்டு நான் இந்த இடத்துல மறைக்கிறீங்க, இந்த இடத்துல மறைச்சிட்டு இந்த இடத்துல வந்து நான் காப்பாற்றணும்னு சொன்னால் அப்போ உங்களுடைய பகல் வருஷம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுதுல்ல.
இல்ல, தமிழர்கள் மீது அதீத பாசம் காட்டுவதாக காட்டிக்கொண்டு இருக்கும் பாஜக வந்து இதே ஒடிசால ஒரே ஒரு தமிழரை ட்விஸ்ட் பண்ணி, பாண்டியனை ட்விஸ்ட் பண்ணி அங்க அடிச்ச சீட்ஸ்ல தான் பாஜக டார்கெட் பண்ணி அவங்களோட இலக்கை அடைஞ்சாங்க.
ஆமாம், அதில் என்ன சொன்னாங்க, பூரி ஜெகநாத்தரோட கோயில் சாவி வந்து ஒரு தமிழன்கிட்ட இருக்கணுமா, நீங்கள் வந்து இதை கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அங்கே தமிழனை இழிவுபடுத்துறது. மதுரையில் வந்து நான் தமிழனுக்காக நான் உயிரை கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு பேசுறது. அப்போ இது ரெட்டை வேடம் தானே. இதை வந்து இப்போ இதில் என்ன இதுனா இதெல்லாம் இவங்க பேச
அதாவது பாண்டியனே இவர்களுக்கு பிடிக்காத தமிழர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா
ஒருக்காக. ஆமாம் ஆமாம், ஐயா அதுவும் படித்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர் ஒரு பவரில் வரணுன்றது வந்து இவங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து மும்மொழி கொள்கைன்னு வச்சாங்க.
அங்க ட்ரிகர் பண்ணி விட்டு முடிச்சு விட்டாங்க.
ஆமாம், அதாவது என்னென்னா 3 தாய்மொழி கல்வி, இங்கிலீஷு, அதுக்கப்புறம் எதனா இது பண்ணாங்கன்னு. இப்போ ரீசெண்டாக அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு, இங்கிலீஷ் படித்தா வெக்கப்படணும்னு, வெக்கம் படணும்னு சொல்கிறாங்க.
இங்கிலீஷ் படிக்கிற பேசுறதெல்லாம் வெக்கப்படுற காலம் வரணுன்றாரு.
அப்போ இவங்களோட அஜெண்டாவே என்னன்னா மும்மொழிகள்னு சொல்லிட்டு தாய்மொழியை வந்து அதுலேருந்து விலக்கிட வேண்டியது.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் இப்போ சொல்லிட்டாருல்ல இங்கிலீஷ் படித்தான்ட்டு, இன்னும் கொஞ்ச நாள் ஆனிச்சுன்னா இங்கிலீஷும் இது பண்ணிட்டு வேண்டியது. கடைசியில் ஒரே மொழி தான், ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே தேர்தல், ஒரே மொழி, மிச்சம் எல்லாத்தையும் இருக்காங்கடா, அதுலேயும் இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
ஹிந்தி மொழி முடிச்சு விட்டுறணும்,
அப்படின்னு ஒரே இந்து ஒரே இதுன்னு வந்தால் கூட எல்லாரையும் மற்றவங்களெல்லாம் கூட ஒதுக்கி வச்சிட்டா கூட இந்து மட்டும்தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு இருக்கும்போது நீ இந்துல யார், நீ இந்துலன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து அதை ஒரு பிரிவினை தான். அதாவது பிரிவினை பண்ணி எல்லாரையுமே அப்படி டிசால்வ் பண்ணிவிட்டு நான் வந்து பவரில் நிற்பேன், என்னை கேட்கறதுக்கு யாருமே இருக்கக்கூடாது.
பண்ணி விட்டுறணும்னு இருக்காங்க. இப்ப பாஜகவின் மத அரசியல் தமிழகத்தில் எடுபடாதுன்றீங்க.
கண்டிப்பாக எடுபடாது தான் சார்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ நான் வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கோ என்னன்னு தெரியல.
நீங்க காமன் மேனா தான் பேசுறீங்க, நல்லா தெரிஞ்சுங்க.
காமன் மேனாக தான் இருக்கு.
ஒரு அரசியல் விமர்சகராகவோ ஒரு காமன் மேன் உங்க மனசுல என்ன இருக்கு, ஆஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நீங்க போற இடங்கள்லயும் வர இடங்கள்லயும் பேசுற பேச்சை வச்சு தான் சொல்றீங்க நீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இப்போ அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம். இன்னொரு ஒரு சப்ஜெக்ட் நீங்க வரும்போது கேட்டீங்களா?
ஆமாம் சார். இப்போ வந்து இப்போ இந்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லும் போது இதுலேயே ஒரு பாதிரியார் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கார்.
அந்த சப்ஜெக்ட்டுக்கு நானே தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இதை பற்றி பேசும்போது ஒரு அரசியல் அதை பற்றி தான் பேசணும். இதில் வந்து யாருக்கும் வந்து தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ கிடையாது. இது ஒரு செய்தி சேனலில் ஒரு பெரிய செய்தியாக வந்திருக்கு. அதாவது நார்த் சென்னையில் தண்டையார்பேட்டையில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாராம். அவர் பேர் சார்லஸ் என்று கூறப்படுகிறது. ஏன்னா அவரோட முழுமையான பேர் தெரியல. சப்போஸ் சார்லஸ்ன்னு பேரை மாற்றிட்டாங்கன்னா நமக்கு தெரியாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு வந்து ஆண்டவர் வந்து என்னென்னமோ சொல்லியிருக்காராம். கிறிஸ்து வந்து ஜீசஸ் வந்து அவர்கிட்ட சொன்னாராம். என்ன சொன்னாருன்னு தெரியல. அவர் மேலே வைக்கப்படும் குற்றச்சாட்டு அவர்கிட்ட, அதாவது இந்த மாதிரி பாஸ்டர்கிட்ட போகிறவங்க எல்லாருமே மன உளைச்சல் மன நிம்மதியை தேடி எங்களுக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க ஃபாதர், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணீங்கன்னா, நீங்கள் கையை வச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு விடிவு டேரெக்டாக கிடச்சிரும், ஆண்டவர் வந்து டேரெக்டாக விண்ணுலகிலேருந்து எங்களுக்கு பிளெஸிங்கை இறக்கி பரிசுத்தாவியால் கட்டு போட்டு எங்களை பெருசாக வேற லெவல் கொண்டு போயிடுவாருன்னு நம்பிக்கை, அதீத நம்பிக்கை இருக்குது.
ஆமாம்,
இதற்கு சிறந்த பாஸ்டர்கள் இருக்காங்க.
இருக்காங்க
அதே நேரத்தில் ஈக்குவலாக டுபாக்கூர் பாஸ்டர்களும் இருக்கிறாங்க. அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதில் வந்து முக்கியமாக வந்து அந்த மாதிரி வந்த ஒரு இளம் பெண்ணிடம் இவர் தவறாக நடந்து கொண்டதாகவும் அந்த வீடியோ காட்சி, நிர்வாண வீடியோ காட்சி வந்து வெளியிடப்பட்டதாகவும், அந்த வீடியோ காட்சி வெளியிடப்பட்டு அதிலிருந்த விஷயங்கள் வந்து தீயா பரவி இது வந்து ஒரு செய்தி சேனலுக்கு பிரிவு, அந்த செய்தி சேனல் செய்தி பிரிவு நிருபர்கள், அதாவது கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேட்கும்போது ஆளை வச்சு மிரட்டியிருக்காப்புல.
இருக்காங்க. ம் ம் ம்.
இவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதில் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஆதரவாக அவங்க ஒய்ஃப் பேசுகிறாங்க. என் ஹஸ்பண்டை பற்றி தெரியும், எல்லாருமே எல்லா ஹஸ்பண்டுமே வந்து ஒய்ஃப் ஹஸ்பண்ட் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க பல பிரச்சனைகள்ல.
எல்லாருமே அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இது நம்ம வந்து எக்ஸாம்பிள் வந்து நிறையா சொல்லலாம். ஆனால் அது இப்போ அதை சொன்னால் அது வேற மாதிரி சர்ச்சை ஆகிடும், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
ஆனால் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறது பாவமா ஆண்டவர் சொன்னாராம். அப்புறம் இயேசு கிறிஸ்து சொன்னாராம், இயேசு கிறிஸ்து சொன்னார், ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னார், ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னார். எப்பா நானும் ஜீசஸ் கிரைஸ்ட கும்பிட்றவன் தான், எங்களுக்கு யாரும் வந்து எதாவது சொல்ல மாட்டேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், 10 கட்டளைகள்னு ஒன்று இருக்குது. அதை நீ பற்றியா? 10 கட்டளைகளை எல்லா 8 கட்டளையும் விட்டுருப்பா. ஒரு கட்டளை, பிறர் மனைவியை நோக்காதே, இச்சையை கட்டுப்படுத்து, இது சொன்னாங்களா? இதை முதல்ல நீ படிச்சியா? முதல்ல உன் ஒய்ஃபுக்கும் அதை படிக்க சொல்லு. உன்னை நம்பி வர்றவங்க ஒரு ப்ரேயர், எங்களுக்கு வந்து 1008 கஷ்டம் இருக்கு, மன உளைச்சல் இருக்கு, இவர் ஜெபம் பண்ணாருன்னா நம்ம மனசு நல்லா ஆயிடும். நீங்க வந்து தொட்டு பண்ணும்போது சில பேர் வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இதே மாதிரி ஒரு பிரபலமான ஒரு தம்பி யங்ஸ்டர் ஆள் செம ஸ்மார்ட்டாக இருப்பாப்ல, நல்ல ஜபமே வந்து ஒரு ரேப் சாங் மாதிரி தான் பண்ணுவான் தம்பி.
ம் ம்.
தம்பி பேர் சரியா தெரியல.
அவருக்கு வந்து ஏகப்பட்ட பாஸ்டர் செம காண்டாயிட்டாங்க.
ம்.
இவன் வந்தோன்னு இந்த பையன் வந்து வேற லெவலில் பண்றான்னு கரெக்டாக தம்பி ஒரு சிக்கலில் மாட்டுச்சு ஒரு பெண் மேட்டரில்.
Okay, okay.
அது வந்து ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட போய் இது பண்ணது, அது உண்மையா பொய்யான்றது என்கொயரி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாஸ்டர்கள்லாம் தயவு செய்து முதல்ல பைபிளை ஒழுங்காக படிங்க. பைபிளை படித்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இந்த கிறிஸ்டின் பேரை வந்துட்டு சரி, நான் அதே மாதிரி இன்னொரு ரெக்வஸ்ட் என்னோட நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான், அடிக்கடி கேட்பான், ஏன்பா இந்த பைபிளை தூக்கின்னு சுற்றுறாங்களே இவங்களாம் என்ன பண்ணாங்க? ஏப்பா என்கிட்ட அதை பற்றி கேட்காத, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், யாருக்கும் கெடுதல் பண்ண வேணாம்னு எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அவன் ஒரே ஒரு வார்த்தை கேட்டான், அதை நான் திருப்பி சொல்கிறேன். இவ்வளோ ஜெபம் பண்ணுறவங்க ஆண்டவர் வந்து விசுவாசமாக இருக்கின்றார், ஓகே விசுவாசமாக இருக்கலாம், வந்தீங்கன்னா வந்து நோயை குணப்படுத்துறான்றீங்க, வாங்க ஜிஹெச்சுக்கு வாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசு மருத்துவமனைக்கு போவோம், எத்தனையோ பேர் சிகிச்சைக்கு முடியாமல் அவங்கள தொட்டு ப்ரேயர் பண்ணுங்க, நடந்ததுன்னா நீங்கள் என்ன வேணா பண்ணீங்க. இதில் மத மாற்றம் பண்ணணும்னு பஸ் பஸ்ஸாக போய் பஸ்ஸில் நோட்டீஸ் கொடுக்கறது, ஆண்டவர் வராரு மைக்கு வச்சுன்னு கத்துறது, அப்படிலாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏதோ சொல்ல, அப்படி ஏதாவது சொல்லியிருந்தாரு அதற்காற்ற ஆவணங்கள் ஏதாவது இருக்குன்னா வந்து காட்டுங்க. நேற்று நைட்டு என் கனவுல வந்தார். இதில் முக்கியமாக அவர் சொல்லியிருக்காருங்க சார்லஸ், அதாவது வந்து இந்த வீடியோ வந்து இதை வந்து ஒரு டெஃபமேஷன் கேஸ் போடலாமேன்னு கேட்கும்போது, இல்லை அப்படி போடக்கூடாதுன்னு ஆண்டவர்கிட்ட சொன்னாராம்.
ம். ஆண்டவர் சொல்லு.
இதை ஷேர் பண்றது அந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? ஸோ இவர் அங்கே இருந்தாருன்றதை சொல்லவும் மாட்டேங்கிறாரு, இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. எதுக்கு இந்த பொழப்ப? அதனால உங்களை நம்பி வரவங்கள இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பிரபலமான ஒரு, அதாவது ஃபோன் பண்ணால் ஜெபம் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஃபோன் பண்ணால் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னா ஜெபம் பண்ணுவாங்க. அதுலேயே வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து அதில் ஃபோன் பண்ணவங்ககிட்ட நான் கேட்டேன், என்ன இந்த மாதிரி ஜெபம் பண்ணுறீங்க, எனக்கு வந்து மனசெல்லாம் சும்மா சந்தோஷமா இருக்குது, உங்களுக்கு என்னென்னா அவங்கள பற்றி கேட்கும்போது இவங்களுக்கு சம்பளமே கொடுக்குறது இல்லையா ஒழுங்கா.
Okay, okay.
ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் கேட்டு இவங்க ஃபோன் பண்ணாங்க, ஆனால் அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. சரி, அதனால ஒரே விஷயம், ஃபால்ஸ் இது மாதிரி தான், கால் சென்டர் மாதிரி வச்சுக்கிட்டு.
கால் சென்டர் மாரி.
ஸோ பைபிளை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மற்ற விஷயங்களை பேசுறதுக்கு எனக்கு எந்த வித இதுவும் இல்லை. ஏன்னா இதே மாதிரி ஒரு விஷயம்
இல்லையா, பைபிளுன்ட்டு இல்லையா, கடவுளை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்க.
பிஸ்னஸ் பண்ணாதீங்க.
ஏன்னா கடவுளுன்றது வந்து எல்லாருடைய நம்பிக்கை. மனுஷனுக்கு வந்து அவனுக்கு முடியாத பட்சத்தில் அவன் நாடுற ஒரே நம்பிக்கை கடவுள் மட்டும்தான். அந்த கடவுளை வந்து நீங்கள் போலியாக காட்டிட்டீங்கன்னா அவனுக்கு எங்கே போகிறதுனும் தெரியாது, யாரை அணுகுறதுனும் தெரியாது. அவனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை கடவுள் மட்டும்தான். அது வந்து எல்லாருக்கும் அந்த கடவுள் நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே கோயிலுக்கு குளத்துக்கு போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு போலியாக காட்டிட்டீங்கன்னா மனித இனத்துக்கு வந்து அது ரொம்ப கெடுதல். அதுதான் சொல்கிறேன் நான்.
இல்லை, ஜீசஸ் இவ்வளோ விஷயம் சொன்னாரு. சொர்க்கம் நரகம் இது ரெண்டு இருக்கு, ரெண்டு மதத்திலும் இருக்கு, எல்லா மதத்திலையும் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு சொர்க்கத்துல கொண்டு போய் விடுவாரா நரகத்துல கொண்டு போய் விடுவாரான்னு நீங்க முதல்ல தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்புறம் எங்க சேனலை வந்து ஏதாவது திட்டணும் ஏதாவது பேசணும் அப்படின்னா தாராளமா உங்க கருத்து சொல்றதுன்னா அந்த பதிவு பண்ணலாம். ஆனா தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போன்ற ஒரு சிலரை மட்டும் போலி பாதிரியார்கள் இந்த பைபிளை வச்சுக்கிட்டு லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லப்போனால் வேணாம், அது கொஞ்சம் டீசெண்டாக கருதி பேசுகிறோம். தயவு செய்து இதோட நிறுத்திங்க. உங்களோட பைபிள் பணியை உங்கள் குடும்பத்துக்கு முதல்ல தொடருங்க. பைபிளை முதல்ல நல்லா படிங்க, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட நீங்கள் பேச வாங்க. அதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். உங்களுடைய ஆழமான அழகான கருத்தை விஜி நண்பர் வந்து, ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், எல்லாத்துக்கும் மூத்த மூத்த சீனியர்னு போட்டு ஆலயமணி அது இருக்கட்டும், அது நீங்கள் அடிக்கடி சொல்கிறது.
சார் ஆலயமணி சார், ஆலயமணி.
ஸோ எல்லாரும் அவங்க அவர்களுடைய சொந்த கருத்துக்களை தான் மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே எங்கேயுமே சொந்த கருத்துக்கள் எதுவும் கிடையாது. காமன் மேன் என்ன பேசுகிறாங்க, ஒரு ட்ரெயினில் போகும்போது என்ன பேசுகிறாங்க, பஸ்ஸில் போகும்போது என்ன பேசுகிறாங்க, ஷேர் ஆட்டோவில் போகும்போது என்ன பேசுகிறாங்க, ஒரு பால் வாங்க போகிற இடத்துல எப்படி பேசுகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அதை கொண்டாந்து சேர்க்கிற வந்து ஒரு மெசஞ்சர் வேலை தான் ஒரு ரிப்போர்ட்டரோட வேலை. அந்த வேலையை நாங்கள் தொடர்ந்து பண்ணுவோம். யாருடைய சொந்த கருத்தும் எங்கள் சேனலில் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்ல மாட்டோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.